தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு மூன்று அமைச்சர் பதவி மற்றும் ஒரு துணை சபாநாயகர் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்களுடைய ஒற்றை கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை திமுக தாமதம் செய்து வருகிறது. இதனால் திமுக மீது தேவேந்திரகுல வேளாளர்கள் கடுமையான கோபத்தில் உள்ளனர். இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக வென்றாக வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களை புறக்கணிக்க கூடாது என்பதற்காக தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு ஒரு சில ஆசை வார்த்தைகளை காட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. மீண்டும் திமுக ஆட்சி அமைத்தால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு மூன்று அமைச்சர் பதவி வழங்கப்படுவதாக வாக்குறுதி அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது ஒரே ஒரு அமைச்சர் மட்டும் உள்ளார், கயல்விழி செல்வராஜ் மட்டும் உள்ளார். மீண்டும் திமுக ஆட்சி அமைத்தால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு மூன்று அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று திமுக வாக்குறுதி அளித்துள்ளது. ஒரு துணை சபாநாயகர் பதவியும் வழங்க வாக்குறுதி அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர்கள் வாக்குகளை சிதறாமல் தங்கள் பக்கம் இழுப்பதற்காக, கவர்வதற்காக திமுக இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. கணிசமான எண்ணிக்கையில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று திமுக தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை என்று சொல்ல முடியாது. ஆனால் திமுக தேவேந்திரகுல வேளாளர்களை வருகிற சட்டசபை தேர்தலில் தங்கள் பக்கம் இழுக்க முயற்சி செய்து வருகிறது என்பது மட்டும் உண்மை.